Thanjai AtoZ ஸ்பெஷாலிட்டிமருத்துவமனையில் இலவச ஆர்த்தோ சிறப்பு மருத்துவ முகாமில் 150க்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் சரபோஜி கல்லூரி சாலை அருகில் AtoZ ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. இந்த மருத்துவமனையின் முக்கிய நோக்கம் உங்கள் நலமே எங்கள் குறிக்கோள் என்ற அடிப்படை தத்துவத்தில் மருத்துவர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் மாதந்தோறும் பல்வேறு வகையான இலவச மருத்துவ முகாம்கள் இம்மருத்துவமனையில் நடைபெற்று வருகின்றன. சமீபத்தில் இலவச ஆர்த்தோ சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கனகசாரதி கலந்து கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது எலும்பின் அடர்த்தியை அளக்கும் பரிசோதனை, எக்ஸ்ரே உள்ளிட்ட பரிசோதனைகள் முகாமில் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டன. இந்த முகாமில் சுமார் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். 24 மணி நேரமும் பொதுமக்களின் நலன் கருதி மருத்துவ சேவையில் சிறப்பாக பணியாற்றி வரும் இம்மருத்துவமனையின் டாக்டர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் மற்றும் ஊழியர்கள் அரவணைப்பும் சிறப்பான மருத்துவ சேவையும் டெல்டா மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இருங்க, போட்டோ எடுத்துட்டு இருக்காங்கல்ல.